இன்று மார்கழி எட்டாவது நாள். நாம் எப்போதுமே நம்மளோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நிறைய மா மனிதர்கள் நம்ம கூட எத்தனையோ பேர் பழகியிருப்பார்கள். ஆனால் நமக்கு பிடிச்சது ஒருத்தரை தான் இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் மூலியமாக நம்ம போனால் திருப்தி. அவர் நல்லது செய்கிறாரோ அல்லது கெட்டது செய்கிறாரோ அது தெரியாது. ஆனால் ஒருத்தர் நம்ம கூட இருந்தால் நமக்கு நிறைய பலம் இருப்பது போல உணர்வோம், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அவர் வேடிக்கை காட்டுகிறாரோ காட்டவில்லையோ, ஆனால் அவர் கூட இருந்தால் நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குமோ அந்த மகிழ்ச்சியை அடையக்கூடிய விதமாகத்தான் ஆண்டாள் அவர்கள் இன்றைய பாசுரமாக பாட இருக்கிறார். கண்ணன் கண்ணனையே தன்னுடைய அன்பினால் கட்டியவள் அந்த தோழியானவள். அந்த தோழியிடம் அதிகாலையிலே சென்று எழு துயில் எழுப்புகிறார். சீக்கிரம் வா வெளியே தோழி, உனக்காக இங்கே நாங்களெல்லாம் காத்து கொண்டிருக்கிறோம். நாம் நீர்நிலைகளே நீராடி அந்த பகவானை தரிசிப்பதற்கு அனைவருமே தயார் நிலையில் இருக்கிறோம். நீயும் எழுந்து வாடி என்று ஆண்டாள் அழைப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. யார் நம் நடுவிலே இருந்தால் நாம் மகிழ்ந்திருப்போமோ, யார் நம்மோடு பேசிக் கொண்டிருந்தால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்குமோ, அவர்கள்தானே மகிழ்ச்சியை உடையவர்கள். அப்படி ஒரு குதூகலம் உடையவள் இந்த பெண். அந்த குதூகலமான உடைய இந்த பெண்ணை பற்றி தான் இன்றைய பாடல் திருப்பாவை எட்டாவது பாசுரமாக ஆண்டாள் பாடியிருக்கிறாள். எப்படி பாடுகிறாள் என்றால், கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் குதூகலம் உடைய பாவா எழுந்திராய் பாடி வரைகொண்டு மாவா பிளந்தனை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவென்று ஆராய்ந்து அருளோர் எம்பாவாய். இங்கு கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு என்று சொல்கிறார் ஆண்டாள். என்னன்னா, பறவையினங்களெல்லாம் கண் விழித்து சத்தமிடுகின்ற வேளைகள் வந்துவிட்டது. சில தோழிகளுடன் தோழிகளுடன் தன் இல்லத்திலிருந்து புறப்பட்டு விட்டாள் ஆண்டாள். ஒவ்வொரு வீடாக வந்து கோதையானவள், அதாவது ஆண்டாளானவள், ஒவ்வொரு வீடாக சென்று எழுப்புகிறாள். அவர்களை துயில் எழுப்பி ஒவ்வொரு தோழிகளையும் தூக்கத்தை எழுப்பி அந்த வீட்டை விட்டு நகர்வதற்கு நேரம் எடுக்கிறது. அந்த அப்படி ஒரு தூக்கத்தை எழுப்புவது தான் இந்த உலகத்திலே சிரமமான வேலை. சிரமமான பணி என்னன்னா துயில் எழுப்புவது தான். ஆனால் தூங்குறவனை நம்ம எழுப்பிடலாம். தூங்குற மாதிரி நடிப்பவனை ஒரு மணி நேரம் வந்தாலும் எழுப்ப முடியாது, அவன் எழுந்திரிக்க மாட்டான். சில பேர் தூங்குவது போல தான் நடிப்பார்கள், அவர்களை எழுப்புவது கஷ்டம். தன்னை அறியாமல் உறங்கும் உயிர்களை எழுப்பி தன் உணர்வு ஊட்டுவது தானே துயில் எழுப்புவது. தன்னை அறியாமல் உறங்கும் உயிர்களை எழுப்பி தன் உணர்வு ஊட்டுவதானே துயில் எழுப்புவது. என்னன்னா, ராத்திரி நாம் அயர்ந்து தூங்குகிறோம், கனவில்லாத ஒரு தூக்கத்தை நாம் நினைத்து விடிய காலையிலே பார்த்தோம்னா நாம் எப்படி தூங்கினோம், நாம் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நினைவுக்கே வராது. ஏன்னா காலையில் எழுந்து பார்த்தா தான் நம்மளோட ராத்திரி ஃபுல்லாக நம்ம உயிரோட இருந்தோமா அப்படிங்கிற நினப்பு தான் வரும். உணர்வே இல்லாமல் தூங்குகின்றோம். எந்த உணர்வும் இல்லாமல் தூங்குவது தான் தூக்கம். அந்த தூக்கத்தை தன் உணர்வு, அதாவது தன்னோட உணர்வை எழுப்பி விட்டாதான் நாம் வந்து தூங்கிட்டு இருக்கோம் ஞாபகம் வரும். அப்படி ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பெண்ணே கோதையானவள் தோழிகளுடைய இல்லத்திற்கு முன் வந்தாள். அவர்களை துயில் எழுப்பி மாதவனை நோக்கி வழி நடத்த முன் வந்தாள். பறவையினங்கள் கூப்பிட கிளம்பி இதோ கிழக்கு வெளுத்து விட்டது, அடிவானம் சிவந்து விட்டது, இன்னும் எல்லா பெண்களும் எழுந்து வரவில்லை, ஒவ்வொருத்தியாய் வீடு வீடாக சென்று எழுப்புவதாக இருக்கிறது. அந்த எழுப்புற வேலை அவ்வளோ கஷ்டமான வேலை. சொன்ன சொல்லை காக்க தயாராக இருக்க வேண்டாமா தோழிகளெல்லாம்? இப்படியா மறந்து உறங்குவது என்று சலிப்பல்லவா பிறக்க வேண்டும். ஆனால் ஆண்டாளுக்கு அப்படி சலிப்பே இல்லையா. என்ன சொல்றாளாம், கோதைக்கு சலிப்பே கிடையாதான், ஆனால் களிப்பு வந்ததாம். களிப்பு தான் பிறக்கிறது என்று சொல்கிறார்கள் ஆண்டாள். இந்த பெண்கள் எல்லாருமே பொழுதுபோக்க பக்தி செய்பவர்கள் இல்லை, பொழுதுபோக்குவதற்காக பக்தி செய்பவர்களை கிடையாதான். ஒவ்வொருத்தியும் பொழுது முழுமையும் பக்தி செய்பவர்கள். இதோ கோதை நிற்கும் இந்த வீட்டினுள்ளே உறங்கி கிடக்கிறாளே ஒருத்தி, அவள் சாதாரணமானவில்லை. அவள் கோதுகலம், கோதுகலம்னா மகிழ்ச்சின்னு சொல்கிறோம், நம்ம என்ன குதூகலம்னு சொல்கிறோம். அவள் சாதாரணமானவில்லை, அவர் கோதுகலமிக்கவள், மகிழ்ச்சியாயிருப்பவள், குதூகலமிக்க உடையவள்.
யார் நம் நடுவே இருந்தாலும் நாம் மகிழ்ந்திருப்போமோ, யார் நம்மோடு பேசிக்கொண்டிருந்தால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்குமோ, அவர்கள்தானே மகிழ்ச்சி உடையவர்கள். அப்படி ஒரு குதூகலம் உடையவள் இந்த பெண். இவளின் மகிழ்ச்சிக்கு இவள் காரணமில்லை, இவள் என்றில்லை, கோகுலத்தினுடைய எல்லா பெண்களுமே மகிழ்ச்சிக்கு அந்த கோபாலனே காரணம் என்று சொல்கிறார். அவன் நமக்குடையவன். யாரு? கண்ணன். கண்ணன் நமக்குடையவன். இருக்கும்போது மகிழ்ச்சி எப்படி இல்லாமல் இருந்து எப்படி இல்லாமல் போகும்? கண்ணன் நமக்குள்ளே இருக்கும் பொழுது மகிழ்ச்சி எப்படி இல்லாமல் போகும்? அப்படி கிருஷ்ணனை விரும்பு விரும்புகிறவர்களும் கிருஷ்ணனால் விருப்பப்படுகிறவர்களும் பெண் இந்த பெண் தான். இந்த பெண் வந்து கிருஷ்ணனை விரும்புகிறாள், கிருஷ்ணனால் இவள் விரும்பப்படுகிறாள். அப்படிப்பட்ட பெண் இந்த பெண். பாவாய் எழுந்து வா, பார், உன் வாசலிலே நாங்கள் எல்லோரும் வந்து நிற்கிறோம். நம்மளோட தோழிகளெல்லாம் நீராடும் ஆவலிலே சும்மா நின்று கொண்டிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சில பேர் நீர்நிலைகளுக்கு சென்று நீராட சென்று விட்டார்கள். ஆனால் நீ கட்டாயம் எங்களோடு வர வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள் அந்த மற்ற தோழிகளெல்லாம். எழுந்து வந்து பார், கிழக்கு வானம் நோக்கி பார், கிழக்கே கீழ்வானம் வெளுத்து விட்டது. அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? இன்னும் சிறிது நேரத்தில் அந்த சூரிய நாராயணனும் எழுந்து வந்து விடுவான். அவன் எப்படி அவன் எட்டி பார்க்கும் பொழுது முன்பாகவே அவன் கிரணங்களை எட்டி பார்த்து இந்த வெளிப்பரப்பையும் உருவாக்கி உருவாக்கி இருக்கிறது. ஆனால் வந்துட்டான்னா இன்னும் நன்றாக வெளுத்துடும். அதனால் நாராயணன் வருவதற்கு முன்பே நாம் எழுந்து சென்று இந்த உலகம் முழுவதையும் இயங்கத் தொடங்கிவிடும். அந்த தொடங்குவதற்கு முன்பாக நாம் அவனை கொண்டாட வேண்டும் அல்லவா? அப்படி கொண்டாட வேண்டும். நாம சீக்கிரமாக எழுந்து செல்ல செல்ல வேண்டும். நாங்கள் சொல்வதை நம்பு. அங்கே பார், காலையிலே எருமைகள் எல்லாம் அந்த புற்களை மேய புறப்பட்டு விட்டன. அங்கு பார், அங்கே பார், முள்ளு புல்லெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நீ என்னடான்னா இன்னும் உறங்கிக்கிட்டே இருக்கிற. நீ எப்பேற்பட்டவனு எனக்கு தெரியும். நீ அந்த கிருஷ்ணனை உன் அன்பினால் கட்டி போட்டு குதூகலமான உடையவளாக இருக்கிறாய். அந்த கிருஷ்ணனை நீ அன்பினால் கட்டி போட்டிருக்க. ஒருவேளை நீ அவனை அழித்து விடவில்லை என்றால், அதாவது சாரி, ஒருவேளை நீ அவனை மனதிலே இருக்கிற அன்பினால் கட்டி போட்டிருக்காயே, அதை அவிழ்த்து விடவில்லை என்றால் அவளை நாங்கள் தரிசனம் செய்வது எப்படி? அதற்குத்தான் உன்னை கேட்கிறோம், எம் பாவியே வெளியே வா என்று.
எங்களோடு சேர்ந்து கொள். குதிரை வடிவிலே தோன்றி உலகம் இம்சை செய்த கேசி என்ற அசுரனை கிழித்து எறிந்தவன் அந்த கண்ணன். தன்னோடு யுத்தத்துக்கு வந்த மல்லர்களை தோற்கடித்தவன். தேவர்களுக்கெல்லாம் அவன்தான் தேவன். அவனை எப்படி பாட வேண்டும்? பறைகளை இசைத்து அருந்தமிழ் பாசுரங்களால் பாட வேண்டும். பறைகள் இசைத்து அருந்தமிழ் என்று சொல்லக்கூடிய பாசுரங்களால் பாடணும். அப்பொழுதுதான் அவன் நம்மை நம் குறைகளையும் கண்டறிந்து எவ்வளவு பலவீனமாக இருந்தும் இவர்களுடைய இவர்கள் இப்படி பக்தி செய்கிறார்களே என்று எண்ணி நம்மேல் இரக்கம் கொண்டு அவன் நம்மை காத்தருள்வான் அந்த கண்ணன். அப்படிப்பட்ட எம் பெண்ணே வெளியே வா என்று கோதையானவள் பாடுகிறாள். குதூகலம் உடையவள் வராமல் இருப்பாளா? அவளோட அன்பினால் கட்டி வைத்திருக்கும் கார்மேக வண்ணனை உடைமை பொருளாக பெற்ற கோதை அல்லவா அழைக்கிறாள். அதனால் உடனே அந்த தோழி அவசர அவசரமாக எழுந்து அப்படி வருவது போல பாவனை காட்டி வெளியே வந்து எட்டி பார்க்கிறாள். ஆண்டாளோடும் தோழியர்களெல்லாம் எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக இணைந்து கொண்டாடு இணைந்து கொண்டார்கள். எல்லாரும் இணைந்து கொண்டார்கள் என்பதை தான் அந்த ஆண்டாள் சொல்கிறாள். என்ன இதுலேருந்து தெரியுதுன்னா, ஆண்டாளானவள் அந்த வீட்டில் அந்த தோழி எழுப்புகிறாள். அந்த தோழி எழுந்திருக்கிற மறுக்கிறாள். அப்ப கண்ணனை கட்டி போட்டு நீ வைத்திருக்கிறாய், நீ இல்லாம நாங்க அங்க போய் யாரை தொழ வேண்டும், யாரை தொழ முடியும், யாரை வணங்க முடியும்? அதனால கண்ணனை நீ கட் கட்டி போட்டிருக்கிற கண்ணனை அவிழ்த்து விட்டு நீ வா, உன்னோடு சேர்ந்து போனாதான் நாங்களும் சாமி கும்பிட முடியும் அப்படின்னு ஆண்டாள் ஒரு கற்பனையாக ஒரு அருமையான விஷயத்தை கொடுத்திருக்கிறார். அதாவது கோதைதான் கண்ணனை அடையப் போகிறாள், ஆனாலும் நீ அந்த கண்ணனை கட்டி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அவளை உணர்த்த விதமாக, அவளை தூண்டிவிட விதமாக இந்த பாடலை அமைத்திருக்கிறாள் ஆண்டாள். இந்த பாசுரத்தை நாம் தினமும் பாடினால் நம் மனதில் உள்ள குறைகளெல்லாம் இறைவன் நீக்குவான் என்பது ஒரு ஐதீகம். அதை தான் இந்த பாடல் மூலமா சொல்றா ஆண்டாள். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடிய வரை கொண்டு மாவாய் பிளந்தனை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளலோர் எம்பாவாய். இன்றைய மார்கழி திருப்பாவையினுடைய எட்டாவது பாசுரத்தை நாம் பார்த்தோம். நாளை ஒன்பதாவது பாசுரத்துடன் ஆண்டாள் அடுத்த வீட்டு தோழியை அடுத்த இடமாக சென்று ஆண்டாள் எழுப்ப விதமாக அமைகின்ற பாடலுடன் ஆண்டாளோடு நாமும் சென்று அந்த தோழியை எழுப்பி நாமும் நோன்பிருப்போம், நாமும் அந்த கண்ணனையே தொழுவோம் என்று கூறி இன்றைய பாசுரத்தை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அனைவரும் நலமுற்று வாழ இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.